Second first one match 11 star versus Rockers. So ரெண்டு டீமுக்கான மேட்ச். ஓனி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்க போகிறது காலி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சதீஷ். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் வரட்டி ஆடப்பதாரு. குயிக்காக டெலிவரி, டாட் பாலாக தான் மாறும். டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த மேட்சை. போன பால் ஒரு wide, second one reball. Chance for தெரிச்சு போயிருக்கு. கேட்சுக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் நல்லா டேக் அண்ட் முதல் விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு இங்கே சதீஷ். ஒன் பேட்ஸ்மேனாக இங்கே சார். ஸோ ஃபஸ்ட்டு பால் அவர் மீட் பண்ண பாலில் ஒயிட் ப்ளஸ் ஸ்பைஸ் பவுண்ட்ரியாக போயிடுச்சு. Third one reball, full toss ball திருப்பி விட்டுருக்காரு. ஸ்டாப் பண்ணிடுறாருன்னு பார்த்தா ஃபீல்டர் தானாலே கண்டிப்பாக பவுண்ட்ரியாக இருக்கும். போயிடுச்சுங்க இங்கே பவுண்ட்ரி.
சிறந்த
பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி. இந்த முறை தெளிவாக பேட்டில் போட்டு போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி.
தடுப்பு பணியை மேற்கொள்வார் என்று நினைத்தோம்.
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. குயிக்காக டெலிவரி, விக்கெட் கொடுத்துருக்காங்க.
விக்கெட். சிறப்பானதொரு பந்து வீச்சு சதீஷ்
போன பால்ல பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு. இந்த ஓவரில் எடுத்து கொடுக்குற ரெண்டாவது விக்கெட் எடுத்திருக்காரு சதீஷ்.
சிறப்பாக மட்டையை சுழற்றினார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே லோகேஷ்.
தனது இலக்கிற்கு நோக்கி
சைஸோட நெக்ஸ்ட் ஒன் டாட் பால் கொடுத்துருக்காங்க.
நடுவர்
Second line last one ball again dot ball தாங்க கொடுத்துருக்காங்க.
மீண்டும்
பேக் டு பேக் ரெண்டு டாட்டோட ஓவர் எண்ட் ஆயிருக்கு.
ஓவர். விக்கெட்டுகளிலிருந்து 10 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர் 11 ஸ்டார் அணியினர்.
முதல் ஓவருக்கு 10 அடிச்சிருக்காங்க. ரெண்டு விக்கெட்டை இழந்து 11 ஸ்டார். செகண்ட் ஓவர் போட எங்கள் முருகானந்தம் குயிக்கராக செம்ம பேஸில் போட்டிருக்காருங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, ரன் பெறும் வாய்ப்பு இல்லை.
ரெண்டு ஸ்டெப்பில் தான் போடுறாரு, ஆனால் பேஸ் நல்லா ஜென்ரேட் பண்ணுறான்னு சொல்லலாம். எங்கள் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
சிறந்த பந்து வீச்சு.
பாலோட செகண்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காருங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, மீண்டும் ஒரு டாட் பால்.
வித்தே கொடுக்காத பந்து. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால்.
சிறந்த பந்து வீச்சு.
பாலோட தேர்ட் ஒன் வரட்டி போய் ஆடி இருக்காரு.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து, ஒரு ஓட்டங்கள்.
அங்கே வல்லா இருக்காரு ஃபீல்டர். அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும், சிங்கிள். பாலோட third one chance for dot ball தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
மீண்டும் நடுவர்
செகண்ட் லைனில் ஏறி போன காரணத்தினால. பாலோட ஃபோர்த் ஒன் பால் வந்த பக்கமாக அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் ஆஃப் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து, சிறந்த ஒரு ஃபீல்டிங்.
அங்கே லாங் ஆஃபில் ஒரு ஃபீல்டர் இருக்கார். அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்படுகிறது.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா டேக்கன். அங்கே வல்லா விக்கெட்டோட ரெண்டாவது ஓவர் எங்கள் முடிவு கொண்டு வந்திருக்காரு.
Super catch Malla, wicket over.
எக்ஸலண்ட் ஓவர், சூப்பராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். இந்த ஓவரை ரெண்டே ரன்னை விட்டு கொடுத்து ரெண்டு ஓவருக்கு 12, 3 விக்கெட்டை இழந்து ராக்கர்ஸ் டீமுக்காக தேர்ட் ஓவர் போட எங்கள் சிட்டாங்காடு கௌதம்.
இதுவரை இழந்துள்ளனர். 2 ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் 12. லோகேஷ் அவர்களுக்கு
ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பிடிச்சி அடிக்கலன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே உள்ளே வந்துட்டார்.
சிறந்த முறையில் கட் செய்து ஆடப்பட்ட பந்து, ஒரு ஓட்டம்.
குயிக்கர் த்ரோ, அதன் காரணமாக பிடிக்க முடியல. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன்
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து, ரன் பெறும் வாய்ப்பு இல்லை.
எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். இங்கே டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாருங்க.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து, அங்கே ஜேகே சிறந்த முறையில் தடுப்பு பணியில் ஒரு ஓட்டம் நிறைவு.
நல்லா ஸ்டாப், ஜேகே ஃபீல்டர் சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் முன்னாடி சப்போர்ட் பண்ணி போனார். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து,
விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா சிங்கிளாக தான் மாறுது.
ஓவர் துரோ வாயிலாக மேலும் ஒரு ஓட்டம் நிறைவு செய்ய.
ஓவர் த்ரோவில் ஒரு சிங்கிள். இந்த ஓவரில் ரிமைனிங் 2 இருக்குது. பவுலருக்கே தாங்க போவோம். செம்ம பேஸில் போடுறான்னு சொல்லலாம்.
மீண்டும் ஒரு டாட் பால்.
இங்கே தெளிவான இடத்துலையும் போடுற காரணத்தினால பேட்ஸ்மேனால் கனெக்ட் பண்ண முடியல.
சிறந்ததொரு பந்து வீச்சு.
Dot ball.
Dot ball.
Last one more ball. ஸ்டெம்புக்கு மேனுக்கு நடுவில் வந்திருக்கு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து.
எக்ஸலண்ட் டெலிவரி. டாட் பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
ஓவர் 15.
3 ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க. அந்த மேட்சுக்கான நாலாவது ஓவர் போட எங்கள் JK. First one full toss ball.
நல்ல முறையில் லெக் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து.
தரையோட தரையாக தான் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
சிறந்ததொரு பேட்டிங்.
சிங்கிள். பாலோட second one up to yorking length.
நல்ல முறையில் செலுத்தி ஆட முற்பட்டார்.
வித்தே கொடுக்காத பந்து எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம் ஒரு யங்ஸ்டர்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு யங்ஸ்டர் தெளிவாக கணிச்சு போட்டுக்கிறக்கான்னு சொல்லலாம்.
சிறந்ததொரு பந்து வீச்சு.
எங்கள் பாலோட ஃபோர்த் ஒன் லோ போட்டாஸ் பால் நேருக்கு நேர் போயிருக்கு.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து.
அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள்.
கேப்டன் வல்லா அவர்கள் தடுத்து.
பாலோட ஃபிஃப்த் ஒன்
இடையாத்தி அணியின் தலைவர் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நேருக்கு நேர் ஃபீல்டரை தாண்டிடுச்சுங்க. லாங் ஆப்பில் ஒரு பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் full toss ball நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் வானுயர் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே வல்லா வல்லா தாண்டி போயிடுச்சுங்க.
கண்டிப்பாக அது 6.
நல்லா அடிச்சிருக்காருன்னு சொல்லலாம்.
இதுவரை சிறப்பாக பந்து வீசி
இங்கே ஒரு 6, சூப்பரான ஒரு 6 அஜய் பேட்டில் இருந்து.
6 4 ஓவர்கள் நிறைவு பெற்றுள்ளது.
4 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க 11 ஸ்டார். அஞ்சாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஹைட்டு தான் போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகலை. அங்கே ஃபீல்டர் நல்லா டேக் அண்ட் தெளிவாக அவர் தான் அழைச்சி போட வச்சார்.
விக்கெட். லோகேஷ் அவர்கள் தனது விக்கெட்டிலிருந்து வெளியேறுகிறார்.
இந்த பவுலரை தெளிவாக போட்டிருக்காரு. விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பின்னாடி இந்த ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
அணிக்காக வடிவேல் தான் சந்தித்த முதல் பந்தை ஒரு ஓட்டங்களாக மாற்றி சிறந்த மட்டை வீச்சு.
கௌதம் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. சிங்கிள். ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் வல்லா இருக்கார் ஃபீல்டர் அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்டாப் பண்ணிட்டா பவுண்ட்ரி போகாது.
நல்ல முறையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து. கேப்டன் வல்லா என்ன செய்வார் என்று பார்ப்போம். அடுத்து எடுத்து ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
சிங்கிள். ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க.
நடுவர்
உள்ளே போயிட்டாருங்க அஜய்.
நிராகரிக்க ஒரு ஓட்டங்கள் நிறைவு செய்யப்படுகிறது.
நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து.
அங்கே ராம் இருக்கார், சிட்டாங்காடு ராம்.
ஒரு ஓட்டங்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் லோ கெப்டாக போட்டார்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து டாட் பாலாக அமைய
செம்ம பேஸில் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஒரு டாட் பால். அஞ்சாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர்.
ராக்கர்ஸ் அணிக்காக நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து.
செம்ம பேஸு.
4 கடக்க வாய்ப்பு.
பேட்டை திருப்பி மட்டும்தான் விட்டார். ஸ்கொயர் லெக்கில் போயிடுச்சுங்க ஒரு பவுண்ட்ரி.
நளின் விரட்டி செல்கிறார். 4, கண்டிப்பாக 4.
கேப்பில் போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி.
நளினிடம் சென்றாலே 4.
பவுண்ட்ரியோட இங்கே அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க 11 ஸ்டார்.
வன்னியன் விடுதி 11 ஸ்டார்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட சதீஷ். ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் நேருக்கு நேர் போயிருக்கு.
நல்ல முறையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப். சிங்கிளாக விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
ஒரு ஓட்டம் ஓடி நிறைவு செய்ய பாய்ஸின் வாயிலாக மேலும் ஒரு
பவுலர் காலில் போட்டு போயிடுச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு ரன்.
செகண்ட் ஒன் இதுவும் தெரிவிச்சு போயிருக்கு.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து 4க்கான வாய்ப்பு.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
ஃபீல்டர் கையிலே போயிருந்தாலும் ரெண்டாவது ரன் தைரியமாக ஓடினாங்க.
சிறந்ததொரு ஓட்டம். வடிவேல்
ஓடிட்டாங்களா? எஸ், ஓட்டாங்க. 2 ரன்.
2 ஓட்டங்கள்.
அவரோட தேர்ட் ஒன் லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து Dot ball.
நல்லா கீப்பிங், டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல் பேஸில் போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து மீண்டும் டாட் பால்.
இங்கே விக்கெட்டை மாற்றிட்டாங்க. வடிவேலோட விக்கெட் பறி போயிருக்கு. பாலோட ஃபிஃப்த் ஒன் மறிச்சாட பார்த்தாரு. லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து மீண்டும் Dot ball.
அதன் காரணமாக இங்கே dot ball. Last one more. அப்படி ஆக்கர் வித்தே கொடுக்காத பந்து. கடைசி பால் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணுவாங்க.
இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சியில் லெமன் ஸ்டார் சிறந்த த்ரோ வல்லா
ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஓட்டாங்க. 2 ரன். ரெண்டோட ஓவர், சாரி, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எண்ட் ஆயிருக்கு.
நடுவர் 2 ஓட்டம்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 41 அடிச்சிருக்காங்க.
அதற்காக இழந்த விக்கெட்டுகள்.
42 டார்கெட். 42 டார்கெட். மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது ராம், நான் ஸ்ட்ரைக்கில் வல்லா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண குணா. மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ பாலை விட ஒரு 6 ரன் தான் கூட இருக்குது. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன் பெறும் வாய்ப்பு இல்லை.
ஸ்டார்ட் வித் டாட், நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் குணா.
டாட் பால்.
பாலோட செகண்ட் ஒன் உடம்புல தான் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அகைன் ஒரு dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் குணா. பாலோட தேர்ட் ஒன் லோ ஃபுல் டாஸ், ஃப்ளெக்சிபிளாக போயிட்டு சாருங்க. ஃபர்ஸ்ட் ரன்னை எங்கள் பவுண்டரியாக கொண்டு வந்துட்டான்னு சொல்லலாம் எங்கள் ராம். பாலோட ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, ஸ்டம்பில் போட்டாருங்க.
போல்ட் என்ற முறையில் தனது விக்கெட்டிலிருந்து வெளியேறுகிறார் பாபு.
சுவிட்சுக்கு திரும்பினதை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணி போட்டிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் வெல் பவுல்டு குணா.
பெல்லக்.
பாலோட next one full toss ball, நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா பால் தாங்க போயிருக்கு பவுண்டரி. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு இங்கே ஒரு பவுண்டரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, பவுலரால் வர முடியலங்க. கொஞ்சம் முன்னாடி தான் குத்திருச்சு.
சிறந்த பந்து வீச்சு.
டாட் பால். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
ரன் பெறும் வாய்ப்பு இல்லை. தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கள நடுவர்கள் காலதாமதம் வேண்டாம்.
முதல் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க ஒரு விக்கெட்டை இழந்து. செகண்ட் பவர் பிளே உட்பட எங்கள் Sathish. Full toss ball, single நினைக்கிறேன். சிங்கிள்.
சிறந்த முறையில் வீசப்பட்ட
பாலோட தேர்ட் ஒன் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு எங்கள் டாட் பால்.
சிறந்த முறையில் வீச
பாலோட next one full toss ball, umpire decision இன்னுமே கொடுக்கல.
நல்ல முறையில் வானுயர அடிக்கப்பட்ட பந்து ஆறை கடக்க வாய்ப்பு இல்லை. அங்குள்ள தடுப்பாளர் லோகேஷ்.
2 ரன் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாகவே.
இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி. நடுவர்
லீகல் தான் கொடுத்துருக்காங்க.
2 ஓட்டங்கள்.
2 ரன்.
நடுவர்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணிடுறாருன்னு பார்த்தா ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சுங்க.
நல்ல முறையில் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் சிறு கவனக்குறைவால் ஒரு ஓட்டம் ஓடி நிறைவு செய்துள்ளனர்.
ஆனால் தடுத்து போட்டிருக்காரு. 1 ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
கீப்பருக்கே த்ரோ அடிச்சிருக்காரு. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து மீண்டும் Dot பாலாக.
மிட் ஆன் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. Dot ball. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக வந்துச்சுங்க. ஸ்டெம்பில் பட பார்த்துச்சு, துரிதமாக வேலை பார்த்துட்டாரு வல்லா.
மீண்டும் டாட் பால்.
டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம் எங்கள் செகண்ட் ஓவரை.
ஓவர் ஓவர்.
இழந்த மட்டை வீச்சாளர்கள்
2 ஓவருக்கு 12. ஸோ போன மேட்ச் சாரி போன இன்னிங்ஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கே போட்டுக்கிறதுக்காங்கன்னு சொல்லலாம்.
1. சிறந்த பந்து வீச்சு லெமன் ஸ்டார்.
தேர்ட் ஓவர் போட நியூ பவுலர் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் வான் உயர அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் நழுவ விடப்பட ஒரு ஓட்டம் ஓடி நிறைவு செய்துள்ளனர்.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா? பால் வரைக்கும் போயிட்டு அசார் மிஸ் பண்ணிட்டாரு கேட்சை. சிங்கிள், ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க.
2 ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் மறிச்சா அடிச்சிருக்காரு. அதே ஃபீல்டர்கிட்ட தான் போகுதா, தாண்டி போயிருதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க 6.
மீண்டும் 6.
போன பாலில் லைஃப் கொடுத்தாங்க, இந்த பாலில் அடிச்சிட்டாரு ஒரு 6.
சிறப்பானதொரு அடி சதீஷ் ராக்கர்ஸ் அணிக்காக 6 வெற்றி புள்ளிகளை பெற்று
சூப்பரான ஒரு 6. இங்கே பால் டு பால் ரன்னாக மேட்ச் தராங்க. செகண்ட் ஒன்,
கொடுத்துள்ளார்.
தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க, ஒரு dot ball.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து,
ஃபோர்த் ஒன்
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, அகலப்பந்து.
white. Next one support பண்ணி போனார். வித்தே கொடுக்காத பந்து, எக்ஸலண்ட் டெலிவரின்னு சொல்லலாம். எங்கள் பவுலர்கிட்ட இருந்து
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து, ஒரு ஓட்டங்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
லாங் ஆனில் ஃபீல்டை விரட்டி வந்துட்டார். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வல்லா ஆன் ஸ்ட்ரைக். சூப்பராக அடித்தார். சான்ஸ் பார் தாண்டி போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போஸ்டாருங்க லைனில் வச்சு நல்லா டேக் அண்ட் வல்லாவோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
நல்ல முறையில் செலுத்தி ஆட நினைத்தார் வல்லா. அங்குள்ள ஃபீல்டரிடம் பிடி கொடுத்து
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் இங்கே கேசவன் பிகின் தசம்ல சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அஜய் நல்லா டேக் அண்ட் ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டை இழக்கிறாரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து, நடுவர்
கேசவனோட விக்கெட். அடுத்தடுத்த பாலில் அடுத்தடுத்த விக்கெட் எடுத்திருக்காங்க.
ஓவர் வெற்றி புள்ளிகள்.
3 ஓவருக்கு 22, ரிமைனிங் இருக்க 18க்கு 19.
புதிய
ஃபோர்த் ஓவர் போட எங்கள் சதீஷ் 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 சான்ஸ் ஃபார் சிங்கிளான்னு பார்த்தா பவுலர் போயிட்டாரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, ரன் பெறும் வாய்ப்பு இல்லை.
டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, ஃபீல்டரால் போக முடியாது.
நல்ல முறையில் செலுத்தி ஆட முற்பட்டார்.
சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே சதீஷ் கையில் இருந்து டாட் பால்.
டாட் பால். சிறந்த பந்து வீச்சு.
18க்கு 19, இப்போ 15க்கு 19 மாற்றிருக்காரு. ஃபோர்த் ஒன் வித்தே கொடுக்காத பந்து, பவுலரே போஸ்டாருங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, மீண்டும் ஒரு டாட் பால்.
அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் மறிச்சா ஆட பார்த்தாரு, பவுலருக்கு மேலே போயிடுச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக இருக்கும்.
சிறந்த முறையில் செலுத்தி ஆடினார்.
ராஜ் இருக்காரு. Substitute fielder.
ஒரு ஓட்டங்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
Last one more ball. நேருக்கு நேர் லாங் ஆன் ஃபீல்டர் போஸ்டாருங்க.
நல்ல முறையில் செலுத்தி ஆடினார். இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி, ஒரு ஓட்டம் மட்டும்.
சிங்கிள். சூப்பர் எக்ஸலண்ட் ஓவராக இங்கே போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம்.
ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
18க்கு 19 அப்படிங்கிற நிலமையில 2 ரன் மட்டும் தான் விட்டு கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஓவர்
ரிமைனிங் இருக்க 12க்கு 17. எக்ஸலண்ட் ஓவராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம்.
11 ஸ்டார் அணியினர் வெற்றி பெறலாம்.
போன ஓவராக போட்ட சதீஷ் 2 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. 12க்கு 17 இருந்துச்சு. போன பால் ஒரு வீடு. 12க்கு 16. ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு, கேட்சை பிடிக்க முடியாது. கரெக்டாக ஸ்டாப் பண்ணி போட்டார் இங்கே. பாலோட செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். அகைன் ஒரு dot ball. Back to back 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே குணா.
மீண்டும் சிறப்பான பந்து வீச்சு.
பாலோட தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் வான் உயர அடிக்கப்பட்ட பந்து அங்கே கேட்ச் நழுவ விட ஓட்டத்திற்கான முயற்சியில்
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, அங்கே ராஜ் இருக்காரு ஃபீல்டர். சாரி, இன்னொரு ஃபீல்டர்கிட்ட தான் போயிருக்கு. 1 2 மாற்றிட்டாங்க. கேட்சையும் ட்ராப் பண்ணி இங்கே 2 ரன்னு.
2 ஓட்டங்கள் நிறைவு செய்யப்படுகிறது.
இந்த 2 ரன்னு கண்டிப்பாக வேல்யூபிள் ரன்னாக இருக்க போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த பேட்ஸ்மேனுக்கு ஒரு ட்ராப் பண்ணாருங்க.
2 ஓட்டங்கள்.
ஸோ அவர் ட்ராப் பண்ணும்போது அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 10 ரன்னுக்கு மேலே பதிவு பண்ணிட்டாரு. ஸோ இப்போ இந்த ட்ராப்புக்கு என்ன பனிஷ்மெண்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் உயர அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள சிறந்த வீரரால் கேட்ச் செய்யப்பட்டு விக்கெட்.
நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போயிருந்தான்னு பார்த்தா லைனில் வச்சு பிடிச்சிட்டாங்க கேட்சை. நல்லா டேக்கன். போன பால் லைஃப் கொடுத்தாலும் இந்த பாலில் தெளிவாக பிடிச்சிட்டாங்க.
இதுவரை
ரிமினி 2 இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே ஃபுல் டாஸ் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு ஸ்ட்ரெயிட் திசையில் அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எடுத்து எறிவதற்குள் இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சியில் விக்கெட்.
2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ராஜ் இருக்காரு ஃபீல்டர். ஃபாஸ்ட்டாக த்ரோவாக அடிச்சாரு. பிடிச்ச ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்களா? எஸ், ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டாக மாற்றிருக்காங்க. அடுத்தடுத்த பாலில் அடுத்தடுத்த 2 பேட்ஸ்மேனும் விக்கெட்.
தனது விக்கெட்டிலிருந்து வெளியேறுகிறார் கௌதம். ரன் அவுட் மூலமாக
லாஸ்ட் ஒன் மோர் வித்தே கொடுக்காத பந்துங்க. எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம் குணா.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
அவர் போட்ட ஃபர்ஸ்ட் ஓவர் அண்ட் 5வது ஓவர் அவருக்கான 2வது ஓவர். 2 ஓவருமே நல்லா போட்டு கொடுத்துருக்காருங்க.
ஒரு ஓட்டம் ஓவர்.
5 ஓவருக்கு 30 அடிச்சிருக்காங்க. கடைசி 6க்கு 12, 18க்கு 19 அப்படிங்கிற நிலமையில கடைசி 2 ஓவராக 7 ரனுக்கு நல்லா போட்டு இங்கே கம்பேக் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் மேட்ச்சில் என்ன பண்ணுறாங்கன்னு. 6க்கு 12 காலி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் பேக்கிங் லென்த் சூப்பராக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால், ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட்டு. 5க்கு 12 செகண்ட் ஒன்
நல்ல முறையில் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து 4க்கான வாய்ப்பு.
கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? சிங்கிளான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர். ஸோ அன்இவன் அப்படிங்கும்போது நின்று நிதானமாக தான் எடுத்தார்.
2 ஓட்டங்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
பவுண்ட்ரி போக விடாமல் 2 ரன். போன ball side crease no ball கொடுத்துட்டாங்க. ஸோ அதன் காரணமாக இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இங்கே ஃப்ரீ ஹிட் பாலை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு. சிங்கிள் ரெண்டாவது ரன் மாத்துறாங்களா?
இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சியில் நடுவர்
கீப்பருக்கு த்ரோ அடிச்சிருக்காருங்க. சூப்பரான த்ரோ. சான்ஸ் பார் செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அம்பேர் விக்கெட் கொடுத்துருக்காங்க.
விக்கெட்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ரெமினி இருக்க 4க்கு 8. நீ பேஸ் பண்ணால் எங்கள் கௌதம். சான்ஸ் பார் அஜய் தாண்டி போயிடுச்சுங்க.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து 4க்கான வாய்ப்பு.
இங்கே சான்ஸ் பார் பவுண்டரி போகுதான்னு பார்த்தா
அங்க உள்ளவங்களாம் வெளியில போங்க.
போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
4.
மிக இந்த சம்பள உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிட்டாரு. 4க்கு 8 இருந்தது. போன பால் பவுண்டரியோட 3க்கு 4 மாதிரி இருக்கு. அப்படி ஏக்கர் பவுலர் கைக்கே போயிடும்.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து டாட் பால்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே பாலோட ஃபிஃப்த் ஒன் 2க்கு 4. ஃபுல் டாஸ் பால் நேருக்கு நேர் 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து சிறந்த ஃபீல்டிங்கால் அங்கே தடுக்கப்பட்டு இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சியில் நடுவர்
அங்கே ராஜ் இருக்காரு ஃபீல்டர். பவுலர் 2க்கு த்ரோ அடிக்க ரெண்டா பிடிச்சி அடிக்கலைங்க அப்படிங்கிற பட்சத்தில் 2 கடைசி ஒரு பாலுக்கு 2ஆ மாறி இருக்கு இங்கே மேட்ச்சு.
2 ஓட்டங்கள்.
கடைசி 1க்கு 2 ஃபீல்டரெல்லாம் க்ளோஸில் வச்சுட்டாங்க. காலில் பட்டிருக்கு. அங்கே அடித்து பார்ப்பாரா கையில் வைக்கிறாரான்னு பார்த்தா கையில் வச்சுட்டாருங்க. மேட்ச் இங்கே சூப்பர் ஓவருக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லை விக்கெட் வித்தியாசமானு செக் பண்ணி கொடுப்பாங்க. மேட்ச்சு டை ஆயிடுச்சு. ஓவரில் 1 அண்ட் ஒன்லி ஓவர் போட இங்கே சதீஷ் பேட்டில் நிற்கான்னு பார்த்தா பிடிச்சிட்டாரா?
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து Dot ball run பெறும் வாய்ப்பு இல்லை.
Dot பாலுங்க, பிடிக்கல. டாட் பாலாக இங்கே மாறி இருக்குது.
சூப்பர்.
செகண்ட் ஒன் சூப்பராக ஆடி இருக்காருங்க.
நல்ல முறையில் ஆஃப் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் தெளிவாக நின்று பிடிச்சாரு. ஃபாஸ்ட்டாக அடிச்சார் த்ரோவை.
ஒரு ஓட்டம் மட்டும்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து மீண்டும்
டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் ஜெய் வந்துச்சு. அங்கே பின்னாடி இருந்த ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காரு.
நல்ல முறையில் செலுத்தி ஆடினார்.
ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய் ஸ்டாப் பண்ணலங்க, போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி.
4 கிடைக்க வாய்ப்பு. ஃபீல்டர் விரட்டி செல்ல 4.
பிகைந்த ஸ்டம்பில் ஒரு லக்கி பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் வான் உயர் அடிக்கப்பட்ட பந்து
லாங் ஆஃபில் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சாருங்க.
விக்கெட்.
நல்லா டேக்கன்.
அடுத்த மட்டை வீச்சாளர் களமிறங்கவும்.
சூப்பர் ஓவரில் 2 விக்கெட்டுங்கும் போது முதல் விக்கெட்டை இழக்கிறாரு வல்லா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து இரண்டாவது ஓட்டத்திற்கு முயற்சி கண்டிப்பாளர்.
அங்கே long off sorry long on fielder குத்தி பால் டிவெட் ஆயிடுச்சு.
4.
லக்கிலி அகைன் ஒரு லக்கி பவுண்ட்ரி. 2 பவுண்ட்ரியோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் சூப்பர் ஓவரில் முடிஞ்சிருக்கு.
சிறந்ததொரு 4. அடுத்து கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, ஃபீல்டிங் வாங்க, உள்ள போங்க, சீக்கிரம் வாங்க.
9 அடிச்சிருக்காங்க, 10 டார்கெட்.
ராக்கர்ஸ் 10 ஓட்டங்கள் 10.
சூப்பர் ஓவரில் ஓடி பேசணும். சைக்கிள் இருக்குது காலி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சதீஷ் உடச்சி போட்ட பால் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து ராம அவர்கள் தடுப்பு பணியில் இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சியில்
சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளான்னு பார்த்தா ராம் இருக்காரு ஃபீல்டர். ரெண்டாவது ரன்னு கால் பண்ணி ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாகவே. இங்கே 2 ரன்.
2 ஓட்டங்கள்.
5க்கு 8. செகண்ட் ஒன்
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்டு முற்பட்டார்.
இன்சைட் எட்ஜு ஸ்டெம்பில் படல.
ரன் பெறும் வாய்ப்பு இல்லை.
2 வரலங்க. Dot ball.
Dot ball.
Third one அப்படி ஏக்கர் தெளிவாக ஆடி இருக்காரு.
நல்ல முறையில் செலுத்தி ஆடினார்.
உருண்டு தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு ஃபீல்டர்.
அங்குள்ள தடுப்பாளர் சிறந்த தடுப்பு பணி.
2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக.
இரண்டாவது ஓட்டத்திற்கு முயற்சியில் மேலும்
3க்கு 6 தெளிவாக போட்டிருக்காருங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து மீண்டும் டாட் பால்.
முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சதீஷ். ரிமினி இருக்க 2க்கு 6 முக்கியமான பந்து. சான்ஸ் ஃபார் அம்பேஸ் கால் ஓயிடு கொடுத்துருக்காங்க.
நடுவர் அகல பந்து.
பாலோட ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் பவுலர் ஸ்டாப் பண்ணார்.
நல்ல முறையில் செலுத்தி ஆடினார்.
ஆனால் சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறந்ததொரு தடுப்பு சதீஷ்.
அங்கே விக்கெட்டை மாற்றுறாங்களா? கிராஸ் பண்ணிட்டாரா? யார் விக்கெட்டு? காலி தாங்க விக்கெட் சொல்லியிருக்காங்க.
விக்கெட் ரன் அவுட் வாயிலாக மேலும் ஒரு விக்கெட் வீழ்த்தப்படுகிறது.
கடைசி 1க்கு 4 பவுண்டரி அடித்தா மேட்சை வின் பண்ணுவாங்க. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். அம்பேஸ் கால் டாட் பால் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறந்த பந்துவீச்சு நடுவர்.
எஸ், டாட் பால். டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க இங்கே.
ஓவர். தற்பொழுது நடைபெற்ற ஆட்டத்தில் பிளாக்கர்ஸ் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
ஸோ சூப்பர் ஓவர் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு மேட்சை வின் பண்ணிட்டாங்க ஃபைனலி.